உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது நீங்கள் கிடைக்கிற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தணும் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய ஈமானை ரிஃப்ரெஷ் பண்ணி ஈமானை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் நம்மளோட பிள்ளைகளை கூட்டிட்டு வரணும் நண்பர்கள்கிட்ட சொல்லணும் போய் உட்காந்து எல்லாம் பேசுகிறேன் தானே சமூர்த்தி பிரச்சனை வந்தால் பேசுகிறோம் ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தால் போய் கூட்டாளி மார்கிட்ட பேசுகிறோம் அங்கே கூட்டமேறிக்கு இன்றைக்கு விதானம் வாங்க ஜிஎஸ் வாரங்க கூப்பிடுறோம் ஏன் பயானுக்கு கூப்பிடலாம சும்மா எடுத்து கோல் எடுத்து பேசி இருக்கிறீங்க இன்றைக்கு வரலை வரல கரண்ட் பிரச்சனை அந்த இந்த பிரச்சனை ஆனால் இருக்கிறது என்று தெரியும் போது கோல் எடுத்து அதே ஆளுக்கு மஞ்சள் பயான் பயான்றிக்க போவோமா ஏன் கேட்கலாம் வெக்கம் ஏன் வரணும் கெட்ட விஷயங்களுக்கு வெக்கம் வருது இல்லை நல்ல விஷயங்களுக்கு வெக்கம் வருது என்றால் எங்கேயோ இடிக்குதா இல்லையா நம்ம ஜோக் அடிக்கிறதுக்கு வெக்கம் இல்லை ரோட்ல இருந்து பீடி அடிக்கிறதுக்கு வெக்கம் இல்லை மற்றவனை பற்றி புறம் பேசுறதுக்கு வெக்கம் இல்லை பொம்புளையோட கதச்சி கிரிக்கிறதுக்கு வெக்கம் இல்லை ஆனால் இந்த பயானை பற்றி என்னுடைய நண்பனுக்கு நான் சொல்வதற்கு வைக்கப்படுறேன் குறைஞ்சது வாட்ஸ்அப்லையாவது வார போஸ்டரை ஷேர் பண்ணதுக்கு வைக்கப்படுறேன் போற தாத்தாடை வீட்டில் மச்சான கிட்ட இன்றைக்கு பயன்றிக்கு வாங்கி சொல்ல வைக்கப்படுறன் பெரியப்பா கிட்ட சொல்ல வைக்கப்படுறன் என்றால் சம்திங் ரோங்காக இல்லையா ஏதோ ஒன்று இடிக்குது அப்போ நம்மட பார்வையிலே இந்த மார்க்கத்தை நம்ம ஒட்ட நினைக்கும் நம்ம பாருங்க கேவலமா நினைக்கும் ஒரு ஒரு அறிஞரிடத்தில் கேள்வி கேட்கிறார் என்ன கேள்வி என்றால் நாங்கள் பிரயாணம் செய்யும் போது ஏர்போர்ட்டில் இருக்கிற நேரத்தில் தொழுகையுடைய வக்து வருது இப்போ எவ்வளோ பேரும் பார்த்து கிரிக்கக்குள்ள எங்களுக்கு தொழுவதற்கு சங்கடமாக இருக்கிறது எங்களுக்கு என்ன சொல்யூஷன் அந்த அந்த ஆலிம் சொல்லுகிறார் இந்நாளில் ராஜபுன் ஏர்போர்ட்டில் பியர் அடிக்கா பப்ளிக்கா பியர் பிஸ்கி எல்லாம் அவன் வைக்கப்படவே இல்லை பொம்புளையல் சும்மா ஷோட்டோட வர ஆளுக காட்டிட்டு உடம்பெல்லாம் காட்டிட்டு அவள் வெக்கப்படவே இல்லை அல்லாஹுவை வணங்குவதற்கு நீ என் வெட்கப்படுகிறாய் அப்ப இந்த வெட்கம் உன்னிடம் வருகிற வெட்கப்பட வேண்டியவன் யாரு சிகரெட் குடிக்கிறவன் வெக்கப்படணும் பியர் குடிக்கிறவன் வெக்கப்படணும் தொடையை காட்டிட்டு வாரவள் வெக்கப்படணும் சில வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு நீங்க போனால் ஏர்போர்ட்லேயே வைத்து அவடத்துல பப்ளிக்ல வச்சு மனைவியோட முத்தமிடுவான் அவன் வெட்கப்படணும் இவனெல்லாம் வெட்கப்படாமல் இந்த அசிங்கங்களை செய்கிற போது அல்லாவை தொழுவதற்கு நீ வைக்கப்படுகிறாய் என்றால் உன்னுடைய ஈமான் ஆக லோ லெவலில் இருக்கிறது என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக ஒன்று சரியா பழையா கண்டிப்பாக சரி அதுபோல தான் அன்புள்ள சகோதரர் நீங்கள் அலமது இல்லான்னு சொல்லுங்க அல்லாவை புகழ்ந்து கொள்ளுங்க அல்லா கிட்ட துவாக்க எழுதும் நான் இப்படி பயனு பேசினாலும் சரி நான் சொன்னேன்னு பழகிற ஒரு மௌலையை வந்து பேசினாலும் சதைக்கு உங்களோட நீயத்து வந்து இன்மை பெறுவது எனவே மலக்குகள் ரவுண்டப் பண்ணிடுவாங்க மலக்குகளை சாட்சியாக வைத்து அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைக்கும் சகோரர்களே இது புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய இது அல்லாட மன்னிப்பு அதை தவிர வேற என்ன வேணும் நமக்கு நம்ம இல்லை மலக்குகளா இல்லையே அதிலேயும் பலவீனமான மூமின்கள் தான் என்னமா எவ்வளவு பாவத்தை செய்கிறோம் அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைக்கிற ஒரு தான் இந்த சபை எனவே ஒரு ஸ்ட்ராங்கான நீயத்து வச்சு கொள்ளுங்கள் எல்முடைய மஞ்சள் கிடைத்தால் நான் மிஸ் பண்ண மாட்டேன் பத்து நிமிஷம் இருந்துட்டு போங்க ஒரு பள்ளியில் எழுதி தரஞ்சம்மா வாசிக்கிறாங்களா அப்படி இருங்க அலமதுல்லா பிரியாவு சாலைகளை வாசிக்கிறாங்களா இருங்க பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம போய் சாதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை நம்மளோட ஊடு பத்துதுண்டா பரவாயில்லை புள்ள கிணத்து கொடுத்துட்டுண்டா பரவாயில்லை மனைவிக்கு ஹார்ட் அட்டாக் என்ன பரவாயில்லை எழுப்பி கூடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் பயன்படும் அரை மணித்தேளமாக வெளியே போகக்குள்ள ஒரு கோல் எடுத்து அரை மணித்தேளம் நம்மளோட பேசி தீர்க்கிறானா இல்லையா அதனால நம்ம எல்லாரும் ஒரு நீத்து வைப்போம் விஷார்தான் இந்த மார்க்கத்தை படிப்பது மார்க்கத்தை செவி மடுப்பது மார்க்கத்தை பரப்புவது என்பதில் என்னால் முடியமானவரை நான் ஈடுபாடு காட்டுவேன் சொல்லுவோம் வந்த வரட்டும் வராட்டி போகட்டும் இப்போ ஒரு பேர் சனிக்கிழமைகள் பேன் வைக்கிறாங்க ஒரு மாறி மாறி உங்களுக்கு மெசேஜ் வருது நீங்கள் அந்த மெசேஜ் அனுப்புறது மட்டும் இல்லை கால் பண்ணி சொல்லுங்களேன் உங்களோட தம்பி உங்களோட மட மகன் உங்களோட சாச்சா பெரியப்பா மச்சான் மாமா இன்னைக்கு பேன் ரெடிக்கு வாங்க வந்த வரட்டும் வராட்டி போகட்டும் வந்த மலை அலமதுல்லா என்ன மலை உன் மூலம் ஒரு மனிதனுக்கெல்லாம் நேர்மழியை கொடுப்பது பல சிவப்பொட்டகங்கள் உனக்கு கிடைப்பதை விட சிறந்தது பெரிய நன்மை கிடைக்கும் வராமட்ட நமக்கு நம்மளோட பொறுப்பு முடிஞ்சு எனவே இன்ஷா அல்லா கணியத்திற்குரிய சகோதர்களே இந்த நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தவும் நம்ம வாழ்ற காலம் பயங்கரமான காலம் பித்தினாக்கள் நிறைந்த காலம் வலது இடது முன்னால பின்னாலு அண்டு பித்தினா நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது படுக்கக்குள்ள முஸ்லீமாக படுக்கிறோம் விடிய கிளம்பக்குள்ள காஃபிராகி விடுவோமோ என்று பயப்படுகிற ஒரு காலம் விடிய கிளம்பக்குள்ள முஸ்லீமாக எழும்புறோம் படுக்க போகக்குள்ள காஃபிராகி விடுவோமா என்று பயப்படுகிற ஒரு காலம் இன்னும் ஒரு பக்கம் மௌத் நம்மை துரத்தி கொண்டிருக்கிறது அடுத்த பக்கம் நாம் கபரை நம்பியிருக்கிறோம் கபருடைய வாழ்க்கையை ஈமான் கொண்டிருக்கிறோம் மஷ்ஷரை ஈமான் கொண்டிருக்கிறோம் அல்லாவுடைய கேள்வி கணக்கை நம்பியிருக்கிறோம் சுவர்க்க நிறகத்தை நம்பியிருக்கிறோம் எனவே நாம் மிக கவனமாக இந்த உலகத்தில் وعند موتها ناميت شيء إلا من الله تعالى أدركنا من لوركم توفيك شيء عنها وآخر دعوانا أن الحمد لله رب العالمين